Kishore K Swamy ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமான ஒரு அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்து அண்ணன் சீமானை பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. நீங்கள் யாராவது அரசியல் பண்ணணும்னா அண்ணன் சீமான்கிட்டேருந்து கற்றுக்கோங்க, எப்படி ஒரு அரசியல் பண்ணணும், அரசியலை பற்றி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல முறை Kishore K Swamy வந்து அண்ணன் சீமானை வந்து விமர்சிச்சிருந்தா கூட, பட் இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சீமான்ட்டேருந்து நீங்கள் எப்படி அரசியலை கற்றுக்கணும் அப்படின்னா, அரசியலுங்கிறது எவ்வளோ ரொம்ப முக்கியமானது ஒன்று அப்படின்னு நீங்கள் சீமான் பேச்சுலேயும் சீமான் எப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறதுன்னு நீங்கள் கற்றுக்கோங்க. சீமான் வந்து எவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். சீமான் வந்து நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் வியூங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லாருமே திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க இருந்தால் அவங்கள தான் நிறுத்துவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. வன்னியர் இருக்கிற இடத்துல பறையர் நிறுத்துறதும், பறையர் இருக்கிற இடத்துல வன்னியர் நிறுத்துறதும், தேவேந்திர குல வேளாளர் இருக்கிற இடத்துல தேவரை நிறுத்தணும், தேவர் இருக்கிற இடத்துல தேவேந்திர குல வேளாளர் நிறுத்தணும். இந்த மாதிரி ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறாரு. நீங்கள் எல்லாருமே அரசியல் பண்ணணும். அரசியல் எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற கட்சிகள்லாம் போய் அண்ணன் சீமா கிட்ட அரசியல் கற்றுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் இந்த Kishore K Swamy பேசியிருக்கிறது முக்கியமாக வைரலாக போய்கிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.